வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை ஏக்கராங்க. இந்த பூமியை பார்க்குறதுக்கு முன்னாடி Sri maruthi promoters நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. மொத்தம் ரெண்டரை ஏக்கராங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா தென்னந்தோப்புங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வயசு பக்கம் ஆச்சுங்க. எல்லாமே நாட்டு தென்னை மரங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துருங்க. இதை வந்து கூட்டு கிணறுங்க. மூணில் ஒரு நாள் கூட்டுங்க. போர்வெல் பார்த்தீங்கன்னா சப் மோட்டர் தான் ஓடிட்டு இருக்குதுங்க. தண்ணி பாருங்கள் எப்படி விழுந்துட்டு இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் தண்ணி பிரச்சனையே வராதுங்க. ஒரு ஒன்றரை தண்ணிக்கு மேலே விழுகுங்க தண்ணிங்க. கிணறு பார்த்தீங்கன்னா ஜலமூலையிலே அமைஞ்சிருக்குதுங்க. மூணு பேர்த்துக்குங்க. நான் மூணில் ஒரு நாள் நம்மளுக்கு கூட்டு வந்துருங்க. அதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு டெரஸ் பில்டிங் ஒன்று இருக்குதுங்க. நல்லா பெரிய வீடுங்க, டார்ச் வீடுங்க. கரெக்டாக இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு ஆறுநூறு மீட்டர்லேயே பூமிக்கு வந்துடலாங்க. மரம் நல்லா காப்பில் இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு தென்னை மரங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வயசு பக்கம் ஆச்சுங்க. கரெக்டாக பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு ஆறரை கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு கிலோமீட்டர் பூமிக்கு ரீச் ஆகலாம். நீங்கள் தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு மீட்டருக்கு வந்துங்க மண் தளத்தில் உள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கரா ஐம்பது சென்ட்டுங்க. இதில் வந்து ஒரு ஒரு ஏக்கர் தென்னந்தோப்புங்க. ஒரு எண்பது மரம் பக்கம் இருக்குதுங்க. மீதி பார்த்தீங்கன்னா விவசாய நிலமாக இருக்குதுங்க. உங்களுக்கு மாட்டுக்கு வந்து தீவன பயிர் போட்டிருக்கிறாங்க. நம்ம வாங்கி பக்கன்னு போடுற அப்படின்னு தான் போட்டுக்கலாங்க. இங்கே வந்து மசால் போட்டிருக்கிறாங்க ஆட்டுக்கு மாட்டுக்கு இதுக்கெல்லாமுங்க. மரம் எல்லாம் நல்லா காப்பில் இருக்குதுங்க. இதே அந்த வீடுங்க, நல்லா பெரிய வீடுங்க. அதுபோக ஒரு சின்ன ஒரு மாட்டு செட்டு ஒன்று இருக்குதுங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு டவர் லைன் ஒன்று கிராஸ் ஆகுங்க. பூமியோட பார்த்தீங்கன்னா வாய் மூலையில் வந்து உங்களுக்கு டவர் லைன் போகுதுங்க. லோ பட்ஜெட்டில் தென்னந்தோப்பு பார்த்துருந்தவங்களுக்கு வந்து இந்த பூமி செட் ஆகுங்க. வீட்டோட தென்னந்தோப்பு பார்த்துருந்தவங்களுக்கு வந்து இந்த பூமி செட் ஆகுங்க. கரெக்டாக பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு ஆறரை கிலோமீட்டரும், உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுநூறு மீட்டர் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. இதுதான் அந்த லைனுங்க. இந்த பூமி இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா வாய் மூலையில் பார்த்தீங்கன்னா டவர் லைன் கிராஸ் ஆகுதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா ஐம்பது சென்ட்டுங்க. இதன் விலை பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்துங்க தொண்ணூறு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பார்த்து பிடிச்சி வந்தால் மறுபடியும் விலை பேசலாங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஊடு பேராக வாழையெல்லாம் போட்டிருக்கிறாங்க. டவர் லைன் போகிற பக்கம் மட்டும் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிக்கிட்டு மீதி வந்து தென்னந்தோப்பு பார்த்துட்டு இருக்கிறாங்க. மரத்துக்கு வயசு முப்பது பக்கம் ஆச்சுங்க. பக்கம்னு நம்ம வாங்கி போட்டுக்கிற மாதிரி இருக்குங்க. நல்ல தண்ணி வசதி உள்ள பூமி இது. உங்களுக்கு ஏரியா பார்த்தீங்கன்னா துங்கா ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டரை ஏக்கராங்க. விலை தொண்ணூறு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க.